ரொம்ப பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம ட்விஸ்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவும் வர்ஷினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அடுத்தது ஏதாவது பண்ணணும்னா உங்கள் ஃப்ரெண்டு எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிங்க. இப்போ ரொம்பவே வந்து திருமணத்துக்கு நெருங்கிக்கிட்டே போகுது. இப்படியே போயிட்டே இருந்தால் நம்மளால் எதையுமே வந்து நிரூபிக்க முடியாது. நானும் என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக வந்து அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு தேடுறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, எது எப்படியும் நல்ல காலம் இந்த வீட்டுக்கு வந்து பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மகானை வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களா எல்லாரும் என்னென்னமோ நினைக்கிறாங்க. நம்ம கையில் என்ன இருக்குன்னு சுத்தமாக வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல. நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு வர்ஷினி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இசையும் வந்துடுறாங்க. ராகவ், உங்கள் ஃப்ரெண்டு எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிங்களா? தெரியல, நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், என் உள் மனசுக்கு ஏதோ ஒன்று சொல்லுது. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து ரிங் போகணும் அப்போன்னு பார்த்து ஃபோனை யதார்த்தமாக ஆனில் வந்து வச்சுட்டாங்க போல இருக்குது அவங்களோட ஃப்ரெண்டு. அப்போன்னு பார்த்து கால் பண்ணுறப்ப, சூப்பர் இசை, நீங்கள் சொன்னது எல்லாம் கரெக்டு, வர்ஷினி ரிங் போகுது. அப்படியா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 செகண்ட் வந்து ரிங் வந்து போகுது. உடனே அந்த இடத்துல அச்சச்சோ யாரா ஃபோன் பண்ணுறது, ஃபோன் எப்படி ஆன் ஆச்சு அப்ப பார்த்தா அவங்க குழந்தை தான் ஆன் பண்ணியிருக்கு. ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க, ராகவ்னு வருது. என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், ஆனால் நான் இவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் என் குடும்பம் தான் முக்கியம் ராகவ், நீ என்னோடய ஃப்ரெண்டு தான், உனக்கு நான் உண்மையாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் உன்னை விட உன் குடும்பத்தை விட என் குடும்பம் தான் முக்கியம். அந்த ஸ்ரீஜாவாலையும் பானுமதினாலையும் எனக்கு ஏகப்பட்ட தொல்லைங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் சொந்த ஊர்லேருந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிடுறாங்க. திருப்பியும் வந்து கால் பண்ணுறாங்க, பார்த்தா ஆஃப் பண்ணுறாங்க. அப்போனா நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க தெரிஞ்சிருக்கு. ராகு, இப்போ இந்த நம்பர் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிங்க, அவங்களை தேடி நம்ம போவோம், போனால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு இசை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, எந்த ஊருன்னு பார்த்து சொல்கிறியாப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னோடய ஃப்ரெண்டு அவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி எல்லாம் உங்கள் ஃப்ரெண்டு கையில் தான் இருக்குது, அப்படி வந்தாங்கன்னா யாருக்கா போகிறது, ஃபஸ்ட்டு ஃபோன் அடிக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், இசை நான் தான் போகணுங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க இப்போ கல்யாண பொண்ணு இல்லை, அதனால் அவங்க போனால் தான் கரெக்டாக இருக்கும்னு இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபோன் அடித்து தகவல் வந்து சொல்லிடுறாங்க, இது மாதிரி ஒரு ஊரில் இருக்காங்கன்னு. சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு இசை வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற, நீங்கள் போகிறீங்களா, நான் வேணால் போயிட்டு வரட்டுமா, நீங்கள் கல்யாண மாப்பிள்ளை, நீங்கள் எங்கேயாவது வெளியில் போனீங்கன்னா மாப்பிள்ளை எங்கே எங்கேன்னு சொல்லி அப்படியே வந்து கண்ணுக்காது மூக்கெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, நான் தான் போகணும். இப்போதைக்கு நான் கல்யாண பொண்ணுக்கு அக்கா தானே, நான் போனால் தான் சரி வரும். ஆனால் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அவங்களால எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் அவங்கள தேடி போகிறீங்கிற விஷயம்லாம் நம்மளோட எதிரி டீமுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சமாளிக்கிறது கஷ்டம். சரி என்ன பண்ணலாம், அக்காவும் தனியாக போகக்கூடாது, அக்காவுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச 4-5 பேரை வந்து கூட துணைக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கலாம்ல. ஆ ஓகே, விஸ்வாசியான ஒரு டீம் இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகவ் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி எங்கள் அண்ணி இருக்காங்க, அவங்களுக்கு உதவி தேவைப்படுதுடா, நீங்கள் எல்லாரும் என் அண்ணிக்கு பக்கபலமாக இருந்து அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செய்யணும், சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ குளறுபடியெல்லாம் இருக்குடா, நீங்கள் எல்லாம் கரெக்டாக வந்து ஏற்பாடு பண்ணால் மட்டும்தான்டா எங்கள் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். உங்கள் வீட்டில் இவ்வளோ ஏமாத்துறாங்களா? அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்டுன்னா என்னடா நினச்ச, யதார்த்தமாக பார்த்துட்டு பேசிட்டு போயிடுவான்னு நினச்சியா? பிரச்சனைன்னு இருந்துச்சுன்னா கூட வந்து நிற்போண்டா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து கேட்டு முடித்தோடனே நான் இங்கேருந்து போகிறேன், யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து அத்தை நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அத்தைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க மாட்டுங்க வெளியில் வந்து போகிறாங்க. சிந்தாமணிக்கு ஒன்றும் புரியல. இந்த தகவலை வந்து ஸ்ரீஜாட்ட வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீஜா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னது அவள் வெளியில் போகிறாளா? போனால் நல்லது தான், ஆனால் அவள் சும்மாலாம் போக மாட்டாளே, எதுக்காக போகிறா? ஒன்றும் புரியல. கையில் எதுவும் பைய எடுத்துகிட்டு போனாளா? பையெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகலங்கிற மாதிரி சிந்தாமணி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் உங்கள் ஃப்ரெண்டு எங்கள் அக்காவுக்கு பார்த்து பேசி மனசு மாறி அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சொன்னால் நல்லா இருக்குங்க, இல்லாட்டி நம்ம நினச்சி வச்ச காரியம்லாம் அப்படியே உல்டாவாக மாறிடும், நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நல்லதே தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ருக்மணி அப்படியே வந்து கேஷுவலாக வந்து எப்படியோ நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, இந்த வீட்டுக்கு அவள் மூத்த மருமகளாக ஆக போகிறான்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பானுமதிக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க ஸ்ரீஜா. என்ன ஸ்ரீஜா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, என் ஞாபகம் உனக்கு இப்போ தான் வந்துச்சா? எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலன்னா தானே உங்கள் உதவி வந்து தேவைப்படும். நீங்கள் எப்போதும் வந்துட்டா அப்புறம் நீங்கள் யார்? நான் வந்து கேட்கும்போது மட்டும் நீங்கள் உதவி செஞ்சால் போதும்னு சொன்னோன்னே, சொல்லுமா உனக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி பானுமதி வந்து கேட்குறாங்க. இப்போ இசை வீட்டில் இல்லை, எனக்கு அதுவே வந்து சந்தேகமாக இருக்குது, அப்படி அவள் எங்கே போவான்னு யோசிச்சிங்களா? இசை வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் ஒரு வேளை அவள் அந்த வெள்ளை கலர் கோட் போட்டிருக்கவங்கள பார்க்க போயிருக்கக்கூடாது, ராகவோட ஃப்ரெண்டை பார்த்து பேசி கூப்பிட்டுருந்தாங்கன்னா நிச்சயம் அவங்க எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நமக்கு கூட தெரியாது, அவங்க இங்கேருந்து போயிட்டாங்க. இன்னொன்று சொல்லணுன்னா அவங்க எப்பயோ வந்து சொல்லியிருப்பாங்களே. நீ இசையை வந்து அப்படியெல்லாம் வந்து யதார்த்தமாக வந்து விடலாம் கூடாதுமா, நம்ம ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் நம்ம சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கணும். சின்னதாக ஒரு சந்தர்ப்பம் கூட யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் வெற்றி நம்ம கையில் இருக்கிறத அடுத்தவங்க எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. நம்ம அலட்சியமாக இருந்தால் சரி வராது. இன்னும் நீ பொய் சொல்லிட்டு தான் அந்த வீட்டுக்கு போயிருக்க, சரியா?
அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க நீங்கள் சொன்னது தான் கரெக்டு. இன்னும் 2 நாளில் என்ன ஆக போகுதுன்னு நினச்சா எல்லாமே உல்ட்டாவாயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இசை அவங்க ஃப்ரெண்டை வந்து பார்க்குறாங்க. இந்த ஊரில் தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அட்ரஸ்லேருந்து எல்லாத்தையும் விசாரித்த உடனே காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து யாராக இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல கதவு திறக்கிறாங்க. நீங்கள் யார், உள்ளே வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இசையை வந்து சொல்கிறாங்க. நீங்கள் யாருங்க, முதல்ல நாங்கள் இங்கே இருக்கோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் ராகவோட ஃப்ரெண்டு. அதானே பார்த்தேன், என்னை சுற்றி எப்போதுமே ஏதாவது ஒரு இடையூறு நடந்துக்கிட்டே இருக்குது, என் பொண்ணால் தான் வந்த வேணாம் இது எல்லாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த இடத்துல தயவு செஞ்சு உங்களுக்கு உதவுற நிலமையில இல்லை. நான் யார் தெரியுமா, விஷாலோட மனைவியாக வரப்போகிற நேரத்தில் அந்த இடத்துல அவள் இப்படியெல்லாம் வந்து சதியாட்டம் பண்ணிட்டா. நீங்கள் தயவு செஞ்சு தப்பான காரியத்துக்கு துணை நிற்காதீங்கன்னு இசை வந்து கேட்குறாங்க. என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப ராகவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நீங்களும் வந்து பேசுங்கன்னு சொன்னோன்னே, உங்களுக்கு ஏதாவதுனா நான் இருக்க மாட்டேனா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு எனக்காக ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இசை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா எதுவும் மாறப்போகிறதில்ல. அதுவே நீங்கள் முடியும்னு சொன்னீங்கன்னா எல்லாமே மாறப்போகுது. ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுற மாதிரி இருக்கும். யோசிச்சு பாருங்கள். அந்த ஸ்ரீஜாலாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஸ்ரீஜாவை தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு உதவணும் தான் தோணுது, ஆனால் எனக்கு என் பொண்ணு இருக்காளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரிங்க, உங்களை நான் கம்பல் பண்ண விரும்பலை, அதுக்கப்புறம் உங்கள் சௌரியம், நான் ரொம்ப நம்பிக்கையோடு வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிங்க உங்களுக்காக நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துல ராகவோட ஃப்ரெண்ட் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்தால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போயே நான் வந்துட்டுமா? இல்லை, இன்னும் 2 நாள் இருக்குது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு யாருக்கும் எதுக்கும் தெரியக்கூடாது. கரெக்டாக நம்ம எல்லாரும் அங்கே கூடி நிற்கிறப்ப நீங்கள் வரணும், சொல்லணும், இது எல்லாத்தையும் உண்மையை வந்து நிரூபிச்சிட்டிங்கனாலே போதும். இப்பயே சொன்னீங்கன்னா அடுத்தது அவள் ஏதாவது வந்து யோசிப்பா அப்படின்னு இசையை வந்து கடைசி நேரத்தில் ஐடியாவை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்க. இவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. சரி நம்ம இந்த பிளானே வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக தான் நடக்கும்னு நம்புகிறோம். எப்படியோக்கா நம்ம கடைசி நேரத்தில் அவங்கள வந்து கண்டுபிடிச்சாச்சு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், உங்களை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, உங்களுக்கு நான் உதவி செய்ய வரேன், ஆனால் என்ன சங்கடத்தில் மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ராகவோட ஃப்ரெண்ட் நீங்கள் தான். நீங்கள் மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா, பக்கபலமாக வந்து நிற்கலைன்னா இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கவே நடந்திருக்காதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. டேய், அவங்களுக்கு இது மாதிரி இப்போ இசை எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு அடுத்து திட்டம் போடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு பக்கபலமாக நீங்கள் என் பக்கத்து ரூமில் வந்து தங்குங்க. வரப்போ கடைசி நேரத்தில் இசை சொன்ன மாதிரியே என் ஃப்ரெண்டு எல்லாரும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், சரியா? சரி மச்சான், நாங்கள் பார்த்துக்குறோம், இங்கேயே வந்து தங்குறோம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இசை நீங்கள் மட்டும் சீக்கிரம் கிளம்பி இங்கே வாங்கங்கிற மாதிரி ராகவ் சொன்னோன்னே எல்லாரும் நினச்சி பார்க்குறாங்க விஷால் வந்து கட்டுற மாதிரி. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.